முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உயிரான துணைக்கு ஒரு நல்லது நடக்கப் போகின்றது தங்கமே. அவரே நம்பியிருந்த உனக்கு என்ன நடக்கப் போகின்றது என்று உனக்கு தெரிய வேண்டுமா? முழுமையாக கேள், உனக்கே நன்றாக புரியும். நீ செய்து வரும் கடமைகளில் திருப்தி காணாமல் குற்றம் குறை கூறி உன் மனதை காயப்படுத்துகிறார்களே என கலங்காதே தங்கமே. உன் மனதில் இருக்கும் ரணங்கள் என்ன என்று எனக்கு தெரியாதா என்ன? உன் ரணங்களை எல்லாம் சரி செய்வதற்காகத்தான் நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் என் பாதத்தில் ஒப்படைத்துவிட்டு கடந்து வா தங்கமே. நீ எதிர்பார்த்த தீர்வு உனக்கு நிச்சயம் கிடைக்கும். எதற்கும் வழிகள் தெரியாமல் தவித்து வந்தாய். எந்த பக்கம் அடுத்து நகர்வது என்ற விடை தெரியாமல் வாழ்க்கையில் இருந்த குழப்பங்கள் இனி தீர்ந்து உனக்கு ஒரு தெளிவை தரும். உன்னுடைய துணைக்கு ஒரு நல்லது நடந்துவிட்டது. அவருடைய செய்கை செயல் அனைத்துமே மாறிவிட்டது. ஆனால் அவரையே நம்பியிருந்த உனக்கும் நல்லது தான் நடக்க போகின்றது தங்கமே. ஏனென்றால் அவருடைய மனதில் ஒரு நல்ல மாற்றமும் தெளிவும் வந்துவிட்டது. ஒரு முக்கியமான கேள்விக்கு அனைத்துமே பதில் அவரே கூறப்போகின்றார். நல்ல விதத்தில் அனைத்துமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன் குடும்பத்தாரும் உன் துணையை பார்த்து சந்தோஷப்பட போகின்றார்கள் தங்கமே. எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளத்தான் இப்பொழுது அவர் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். நீ உறுதியாக இரு தங்கமே. உன் மனம் இளகியதாக இருப்பதால் சில விஷயங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவிப்பு தொடர்கின்றது. உன் உறுதி தன்மையை அதிகரிக்கவே வாழ்க்கை சில பாடங்களை தொடர்ந்து தந்து வருகின்றது. எதனை கண்டும் கலங்காமல் உன் பாதையில் உறுதியாக பயணித்து கொண்டே இரு. உன்னை வழி நடத்தி கொண்டு இருப்பது நான் என்பதை மட்டும் நீ நம்பு. நீ காத்திருந்தாய் அல்லவா, என் துணை எப்போது இப்படியெல்லாம் இருப்பார் என்று. உனக்கான மகிழ்ச்சியான காலங்கள் ஆரம்பித்து விட்டன.
உன்னிடம் வந்து சேர வேண்டியவைகள் வந்து சேரும். தடைகள் விலகுகின்றன. உனக்கு எதிராக இருந்த தடைகள் எல்லாம் தவிடுபடியாக மாறிவிடும். தடைப்பட்ட காரியங்கள் தடையின்றி தாமதம் இன்றே நடக்க ஆரம்பிக்கும். நீ இந்த திருச்செந்தூர் முருகன் மீது நம்பிக்கையோடு இருந்ததால் நல்ல மாற்றங்கள் காணப்போகின்றாய். மகிழ்ச்சியாக இரு. யாம் இருக்க பயமேன் உனக்கு. ஓம் முருகா.